முதலமைச்சரும் அதிகாரி தானே, அதிகாரியா இருக்க நமக்கு தானே, எனக்கும் முதலமைச்சர் தானே. முதலமைச்சர் விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு? முதலமைச்சருக்கு பிஏ வந்து சொல்றான், சார் ஒரு வாழ்த்து போட்டுருவோமா அப்படின்னு கேட்குறான். போடாதங்கிறார். ஆனா கிறிஸ்துமஸுக்கு பிஏ வந்து கேட்கல, இவரே கூப்பிட்டு கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து போடுங்கிறார், ரம்ஜானுக்கு வாழ்த்து போடுங்கிறாரு. ஆனா பொங்கலுக்கு போடாதங்கிறாரு, தீபாவளிக்கு போடாதங்கிறாரு, விநாயகர் சதுர்த்திக்கு போடாது. அப்போ இது இங்க யாரு? அந்த பிள்ளையாரை போட்டு உடைச்சவங்க தானா இவங்க? உடைச்சவங்க தானே நீங்க. அப்ப இன்னும் உங்களுக்கு அந்த புத்தி மாறலையா? நீங்க இன்னும் திருந்த இல்லையா? இன்னும் அப்படியே தான் இருக்கீங்களா? அப்ப நீங்க அப்படியே இருந்தா பிள்ளையாரை கும்பிடுற நாம மீண்டும் மீண்டும் உங்களை ஆதரிச்சுக்கிட்டே இருப்போமா? பண்ணலாமா? அப்படி பண்ணக்கூடாது. நமக்கு மான ரோசம் இல்லை. நாம பிள்ளையாரை கும்பிடுறதா இருந்தா, பிள்ளையாரை அவமரியாதை செய்யக்கூடியவங்களை, பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாதவங்களை நம்ம எப்படி வாழ்த்த முடியும்? இப்போ உங்க வீட்டு கல்யாணத்துக்கு வராதவங்க வீட்டுக்கு நீங்க போறீங்களா? அதுல மட்டும் ரோசம் காட்டுறீங்க, இதுல காட்ட மாட்டீங்களா? பிள்ளையார் விஷயத்துல, பிள்ளையார் விஷயத்திலே அந்த ரோசத்தை நீங்க காட்டணும். உங்க விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாதவங்களுக்கு நீங்க ஏன் ஆதரிக்கணும்? ஆதரிக்கக்கூடாது. அந்த ஒரு நிலைப்பாடை நீங்க எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளா வச்சு விடைபெறுகிறேன். வணக்கம். போது என்ன கூப்பிடுங்க, நிர்வாகிங்க கூட்டம் எவ்வளோ நாளைக்கு ஒருக்க போடுறீங்க? நாளைக்கு ஒருக்கா நிர்வாகிங்க.
சரி,
ஆமாம், ஒரு கூட்டத்துக்கு என்ன கூப்பிடுங்க.
நிர்வாகி பார்க்கணுமா?
உனக்கு தான் அட்வைஸ் பண்ணணுங்கிறாங்க. உனக்கெல்லாம் என்னடா அட்வைஸ் பண்ணுறது நான்?
அப்படியா?
நீங்க சும்மா அவனை சுத்தி சுத்தி கெடுத்துட்டு போறீங்க. சொல்லி சொல்லி.
இது கொடுங்க, இது கொடுங்க. அப்படி இது கொடுங்க. இந்த பாரு, இந்த பாரு, வாங்கிக்க. மோடி பக்கம் தான் மாறிடும் இன்று முதல். ஆமா.